நிலைவாசலில் வைக்க வேண்டிய பொருள். நமக்கு நல்ல நேரம் வந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் கூட பெரிய அளவில் பலனை நமக்கு கொடுத்துவிடும். அந்த வகையில் வெள்ளிக்கிழமை இந்த வெற்றிலை பரிகாரத்தை எவர் வீட்டிலெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுடைய வீட்டில் வேகமாக வெற்றியானது நம் வீட்டுக்குள் வர துவங்கும். தோல்வி என்ற வார்த்தை வீட்டுக்குள் தங்காது. நிலைவாசலில் ஏதேனும் துர்சக்திகளின் ஆதிக்கம் இருந்து வீட்டுக்குள் வரும் நல்லதை அந்த துர்சக்திகள் தடுத்து நிறுத்தும் சூழ்நிலை இருந்தால் கூட அதை தகர்க்கும் பரிகாரமாகவும் இந்த பரிகாரம் செயல்படும். முழு நம்பிக்கையோடு 2 வெற்றிலை மேலே இந்த ஒரு பொருளை வைத்து நிலைவாசப்படியில் வைத்து விடுங்கள். ஒரே நாள் இரவில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். வெள்ளிக்கிழமையில் வெற்றிலையின் மேலே வைக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன, அதை எப்படி நிலைவாசலில் வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் நிலைவாசலில் வெற்றிலையின் மேலே வைக்க வேண்டிய பொருள் டைமண்ட் கற்கண்டு. இது மகாலட்சுமிக்கு சொந்தமானது, சுக்கிரனுக்கும் சொந்தமானது. வெள்ளிக்கிழமை மாலை பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு வெற்றிலையின் மேலே 2 கற்கண்டுகளை வைத்து மனமுருக மகாலட்சுமியையும் சுக்கிர பகவானையும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது அனைத்தும் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு வாசனையான தீப தூபங்கள் ஏற்றி வைத்துவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பூஜை நிறைவடைந்தவுடன் சிறிது நேரம் வெற்றிலையும் டைமண்ட் கற்கண்டும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக மகாலட்சுமியின் வருகை என்றென்றும் வீட்டில் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து மந்திரத்தை படித்த பிறகு நிலைவாசலில் வெற்றிலையும் கற்கண்டையும் வைக்க வேண்டும். ஸ்ரீ மகாலட்சுமி வேத ரூபியே, ஸ்ரீ நாதரூபியே, மங்கள ரூபியே, குபேரலட்சுமியே, தனதா தேவியே, நமோஸ்துதே நமஸ்துதே என்ற இந்த மந்திரத்தை ஒருமுறை படித்து பூஜை அறையில் இருக்கும் அந்த வெற்றிலையும் கற்கண்டையும் அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசப்படியில் வைக்க வேண்டும். நிலைவாசல் சட்டத்தில் மஞ்சள் தடவி கோலம் போட்டிருக்க வேண்டும். அந்த நிலைவாசல் சட்டத்தின் மேல் இந்த வெற்றிலையை வைத்து விடுங்கள். வாசக்கால் என்று சொல்லப்படும் அந்த மர சட்டத்தின் மேல்தான் இந்த வெற்றிலையை வைக்க வேண்டும். தரையில் வைக்கக்கூடாது. 2 வெற்றிலை, 2 டைமண்ட் கற்கண்டுகள், 2 வெற்றிலையும் ஒரே பக்கத்தில் வைத்தாலே போதும். மறுநாள் காலை எழுந்து இந்த வெற்றிலை கற்கண்டு அப்படியே பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் வெற்றிலையை பசுமாட்டுக்கு கொடுத்துவிட்டு கற்கண்டு எறும்புகளுக்கு போடலாம். வெள்ளிக்கிழமை இரவு நிலைவாசலில் வெற்றிலைக்கு மேல் கற்கண்டு இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டுக்குள் மகாலட்சுமி வருகை நிச்சயமாக இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்தால் அடுத்த 21 நாளில் நல்ல பலனை காணலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் இதே போல பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரலாம், தவறு கிடையாது. வீட்டில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இப்படி பெரிய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வீட்டில் சர்வ சாதாரணமாக நடந்துவிடும்.